பதுளை தேயானா விளவை பிரதேசத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவரிடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு பதுளை நகர் வரை வந்து சரமாரியாக வாளால் தாக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது குறைத்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது பதுளை நகர மையத்தில் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் மாலை ஒரு சகோதரர் தனது தம்பியை சுமார் பத்து நிமிடங்களுக்கு மேலால் வாழால் வெட்டியுள்ளார் குறைத்த பால்வெட்டு தாக்குதலுக்கு இலகாக்கிய சகோதரர் உடம்பு முழுவதும் பல காயங்களுடன் மதுரை மாகாண வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் மேலும் காப்பாற்ற யாரம் அருகில் வந்தால் வெட்டுவேனென்று வாரதாக்கியதால் குறைத்த சம்பவத்தில் காயமடைந்தவரை காப்பாற்ற அனைவரும் நெருங்க இச்சந்தர்ப்பத்தில் பதுளை போலீசாரின் ஓட்டுநர் மற்றும் சார்ஜன் என்று கூறிக்கொண்ட ஒரு இளைஞன் அங்கு வந்து சந்தக நபரின் வார்த்தைகளுக்கு அஞ்சாமல் சந்தக நபரை கைது செய்ய நடவடிக்கைகள் எடுத்தனர் பல பொதுமக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பார்வையாளர்களாக பார்த்துக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் குறித்த சந்தக நபரை கைது செய்ய முயற்சித்தமை பாராட்டத்தக்கது குறித்த சம்பவம் தொடர்பாக பதுளை மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் குற்றத்தடையவியல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் குறைத்த சம்பவம் தொடர்பாக பதுளை மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் குற்றத்தடையவியல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்